பொதுவாகவே தென்னிந்திய சினிமாவில் அரசியல் கதைக்களத்தில் அமையும் திரைப்படங்கள் சுவாரஸ்யமாக அமைவது கடினம்தான். இந்நிலையில் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வெற்றி பெற்ற சில அரசியல் திரைப்படங்கள் குறித்து இங்கு பார்க்கலாம். மகேஷ் narayanan இயக்கத்தில் பிரபல malayalam நடிகர் பகத் பாசில் நடிப்பில் வெளியான திரைப்படம் மாலிக். இது ஒரு அரசியல் திரில்லர் திரைப்படம். மடோன் அஸ்வின் இயக்கத்தில் நடிகர் யோகி பாபு நடிப்பில் வெளியான திரைப்படம் mandela. இந்த திரைப்படத்தில் தேர்தலில் நடக்கும் சாதி அரசியலை பற்றி பேசியுள்ளனர். telugu பிரபல நடிகர் ராணா டகுபதி மற்றும் நடிகை காஜல் அகர்வால் நடிப்பில் வெளியான திரைப்படம் நேனே ராஜா நேனே மந்திரி. அரசியல் உலகில் நடக்கும் சுவாரஸ்யங்கள், நாடகம், ஊழல் போன்றவை இந்த படத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தமிழ் மொழியில் வெளியான ஒரு அரசியல் நையாண்டி திரைப்படம். மனதளவில் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் தன்னை நாட்டின் ஜனாதிபதியாக பாவித்து சமூக அநீதிகளுக்கு எதிராக போராடுவதே இத்திரைப்படத்தின் திரைக்கதை. பிரபல malayalam நடிகர் டோவினோ தாமஸ் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் ஒரு மெக்சிகன் அபராதா. இந்த malayalam திரைப்படம் மாணவர்கள் மத்தியில் நடக்கும் அரசியல் காட்சிகளை மையமாக கொண்டுள்ளது. malayalam சூப்பர் ஸ்டார் mohanlal நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் லூசிபர். இந்த அரசியல் ஆக்ஷன் திரைப்படம் அதிக வசூல் சாதனை செய்தது குறிப்பிடத்தக்கது. பிரபல malayalam நடிகர் மம்முட்டி நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் யாத்ரா. இந்திய அரசியல்வாதி ஒருவர் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக தொள்ளாயிரம் மைல் நடைபயணத்தை மேற்கொள்வதுதான் இந்த படத்தின் கதைகளம்.